திரு தனியரசு, உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். பொதுவா திரை நட்சத்திரங்கள் அரசியலுக்கு வருவதை அது எப்படியான களத்தை சந்தித்து விட்டு வந்தாலும் அதை எதிர்க்கக்கூடியவர் நீங்க. இன்னைக்கு நடிகர் விஜய் தவெக தலைவர் விஜயா உருமாறி இன்னைக்கு அவர் பேசிய கருத்துக்கள், பேச்சுக்கள் எப்படி பாக்குறீங்க முதற்கட்டமா?
பொதுவா இப்ப indian அளவுலையும் உலக அளவுலையா ஒரு திரைப்பட நடிகர் அல்லது நாடக நடிகர் அல்லது சீரியல் தொலைக்காட்சி நடிகர்கள் நடிகைகள் அரசியலுக்கு வருவது அல்லது நாடாள முயற்சிப்பது பிழையானது, தவறானது.
ம்
மக்கள் அப்படிப்பட்ட நடிகர்களை அங்கீகரிக்க கூடாது, ஆதரிக்க கூடாது. ஏற்கனவே இந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டில் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும் அந்த அதிலிருந்து ஒரு சிறப்பு விதிவிலக்கா ஆஹ் அவர்கள் ஒரு ஒரு கருத்தியல் கோட்பாட்டு இயக்கத்தில் பயணித்ததனால், அதாவது தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, ஆஹ் சமூக நீதி, சமத்துவம், சாதிய மறுப்பு, மத நல்லிணக்கம் மாதிரியான கடுமையான கோட்பாட்டு மாநில உரிமை, ஜனநாயகம், சுதந்திரம்ங்கிற அந்த கருத்தியலோடு பயணித்த புரட்சி தலைவர் அதை தன்னுடைய அந்த கட்சியில் பயணித்துக் கொண்டே திரைப்படத்துறையிலும் தந்த கருத்துக்களை வலிமையாக வாய்ப்புகளை கிடைக்க வாய்ப்பையெல்லாம் பயன்படுத்தி திரைப்படத்திலும் வளர்ந்தார், அரசியலிலும் அந்த கட்சியிலும் உயர்ந்த பொறுப்புக்கு வந்தார். ஒரு கட்டத்துல கட்சியை துவக்குகிறார், ஆட்சி தேர்தலை சந்திக்கிறார், ஆட்சிக்கு வருகிறார். ஆனா அது இந்த புரட்சி தலைவர் வந்து அந்த எல்லோருமே இப்ப வருகிற அடுத்தடுத்து வருகிற திரைப்பட நடிகர்கள், நாடக நடிகர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம நாமும் புரட்சி தலைவரை போல, புரட்சி தலைவர் அம்மாவை போல இந்த தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராகிவிட வேண்டும் என்கின்ற ஒரு நப்பாசையில் ஆஹ் அந்த கனவில் இவர்கள் வந்து தொடர்ந்து அது போன்ற படங்களை நடிப்பது
ம் ஏன் அதை நப்பாசைன்னு சொல்றீங்க? உங்களுக்கு உளமாற ஒரு ஆசை இருந்து இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும், நம்மளை இவ்வளவு ஒரு உயரத்துல வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம நல்லது செய்யணுங்கிற ஒரு அடிப்படையில வரக்கூடாதுன்னு அந்த முன்முடிவை ஏன் நீங்க எடுக்கிறீங்க?
இல்லையா? இப்ப நம்ம இன்னைக்கு நம்ம விருந்தினரா இருக்கிறவங்க எல்லாமே ஒரு ஒரு அறிவு சார்ந்த சமூக அரசியல் பார்வையுள்ள ஒரு மூத்த தான். அதுல அதுல நம்ம இன்னைக்கு நம்ம மாலை முரசு தொலைக்காட்சி தமிழரசனையா அதுல நல்லா தெரியும். நீங்க ஐம்பது வருஷம் விஜய்க்கு முடிஞ்சிருச்சு.
ம்
தன்னுடைய ஐம்பது ஆண்டு கால மொத்த வாழ்விலும் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு குறித்து எந்த இடத்திலும் அகம் புறம் இரண்டிலும் வெளிப்படுத்தாத ஒரு நடிகர், முழு நேரமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் நடிப்பு ஒன்றையே தொழிலாக கொண்டு அந்த நடிப்பின் மூலமாக வருகின்ற வருவாயை ஈட்டுவது பெருக்குவதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டிருக்கிற ஒரு சுயநலமே முழுமையாக ஆக்கிரமித்திருந்த ஒரு நடிகர் திடீரென்று தமிழ்நாட்டிற்கு வருவது, அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற ஒரு நல்ல தலைவர் வேணும், படிச்ச தலைவர் வேணும், வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறதும், தான் தான் சேகரித்த பணத்தில் வெறும் ஒரு விழுக்காட்டுக்கும் குறைவாக ஆண்டொன்றுக்கு நன்கு படித்த மெத்த படித்த அறிவு குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு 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 மோதிரம் அல்லது ஒரு பரிசளிப்பு விழா, கல்வி உதவித்தொகை விருதுன்னு சொல்லி கொடுத்துட்டு அந்த குழந்தைகளையும் பெற்றோர்களையும் வசீகரிப்பதற்கான ஒரு திட்டமிட்ட ஒரு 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 நாடகம் தான் இப்ப இந்த மாதிரியான விழாக்களை எல்லாம் நடிகர்கள் எடுக்கிறாங்க. ஆகவே நடிகர்களை நாடாள
இல்ல, நான் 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 ஒண்ணு கேட்கிறேனே, ஒண்ணும் இல்ல திரு தனியரசு, நீங்க திரை நட்சத்திரங்கள் அரசியலுக்கு வருவதையே முற்றுமுழுதா எதிர்க்கிறவர். நீங்க நடிகர் ரஜினிகாந்தின் அரசியல் பிரவேசத்திலையும் நம்ம விவாதிச்சிருக்கோம், நீங்க கடுமையா எதிர்த்திருக்கிறீங்க. கமலஹாசன் அவர்கள் அரசியல் பிரவேசத்திலையும் கடுமையா எதிர்த்திருக்கிறீங்க. அப்ப நீங்க சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இவ்வளவு நாள் திரைத்துறையில உச்சத்தை எல்லாம் அனுபவிச்சுட்டு அவங்களுடைய எல்லா பணம் சம்பாரிச்சுட்டு அவங்களுடைய மார்க்கெட்டை இறங்கும் போது அந்த அந்திம காலத்துல அரசியலுக்கு வர்றாங்க, இவங்க எப்படி நல்லது செய்வாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறீங்க. ஆனா நடிகர் விஜய் இப்பதான் அந்த உச்ச நிலையில இருந்துட்டு இருக்கிறாரு. ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்கக்கூடிய நிலையில எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் அரசியலுக்கு வரார் அப்படின்னா அப்ப அவர்கிட்ட சுயநலம் இருக்கு அப்படின்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? எப்படி நீங்க டிஃபரன்ஷியேட் பண்ணுவீங்க?
அதுதான் அதாவது ஐம்பது ஆண்டு காலம் அரசியலில் எந்த
இல்லைங்க, அவர் வயசு ஐம்பதுங்க, ஐம்பது ஆண்டு காலம் நம்ம அப்படி கணக்கு போட முடியாது. அவர் சினிமால இருந்ததே என்ன ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இருந்திருப்பாரு.
சரி பரவாயில்ல பரவாயில்ல இல்லையா, நான் சொல்றேன், இப்ப தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, காரல், உலகத்தில் இருக்கிற பழம்பெரும் அரசியல் தலைவர்கள் எல்லாம், மக்களுக்காக தொண்டாற்றியவர்கள் எல்லாம் தனக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து கால்சட்டை பருவம் முதல் பள்ளி பருவத்தில், மாணவ பருவத்தில், கல்லூரி பருவத்திலிருந்து அரசியலுக்கு வந்தவர்கள் தான்.
ம் ம் ம்
ஆனால் பதினெட்டு வயதில் திரைத்துறைக்கு வந்ததாக சொல்லப்படுகிற விஜய் பதினெட்டு வயசுன்னு வச்சுங்களா, இப்ப முப்பத்தி இரண்டு ஆண்டு காலம் ஒரு துறையில் இருக்கிறார்.
ம் ம்
பல ஒரு ஆண்டொன்றுக்கு பல நூறு கோடி ரூபாய்களை வருவாய் ஈட்டக்கூடிய விஜய் தமிழ்நாட்டினுடைய அரசியலில், indian நாட்டினுடைய அரசியலில் நூத்தி நாற்பது கோடி மக்கள் வசிக்கிற இந்த நாட்டில் எவ்வளவோ சமூக பிரச்சனைகள், அரசியல் பிரச்சனைகள், மக்களின் துன்பம், துயரம், கண்ணீர் நடந்து கண்ணீரோடு மக்கள் போராடி கொண்டிருக்கிற நிலைகளில் எல்லாம் இவர்கள் சொகுசு பங்களாக்களிலே, மாட மாளிகைகளிலே, விலை உயர்ந்த வெளிநாட்டு கார்களிலே சுக சுகத்தினுடைய உச்சத்தை அனுபவித்து வந்திருக்க வரக்கூடிய இந்த நடிகர்கள் திடீரென்று வந்து நல்ல தலைவர்கள் வேணும், நான் சீரமைக்க போறேன், புரட்சி செய்ய போறேன்னெல்லாம் பச்சையா எப்படித்தான் இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஏமாறுவதற்கே பிறந்தவர்கள் தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்கள்.
ம்
ஆகவே இவர்களை இலகுவாக ஒரு நடிகர் வயலாகி வந்துவிட்டால் இன்னொரு நடிகர் ஓடோடி வந்து அந்த இடத்துக்கு வர முயற்சிப்பது என்பதெல்லாம் தமிழர்களினுடைய அறியாமையை, தமிழர்களினுடைய மூடத்தனத்தை இவர்கள் ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டு அதிகாரத்துக்கு வர துடிக்கிறார்கள். அதுல மட்டும் இல்லையா, நீங்க முப்பத்தி இரண்டு ஆண்டு காலம் ஆஹ் இந்த சமூக ஒரு துறையில் இருக்கிறார்.
ஓகே.
ஏன் அரசியல் அரசியல நேரடியா வர வேண்டாம், அரசியலில் தன்னுடைய கருத்தை தன்னுடைய போராட்டத்திலோ தன்னுடைய கருத்தியல் வழியாகவோ எக்ஸ் தளத்திலோ twitter தளத்திலோ ஒரு கருத்தை எப்ப சொல்லியிருக்காரா?
ம்
இப்ப கூட எங்க பிரகாஷ் இருக்காரு, பிரகாஷ் ராஜ் இருக்காரு, ஒரு கருத்து சொல்றாரு.
சரி. ம் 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 ம்
மணிவண்ணன் இருக்காரு, ஒரு கருத்து சொல்றாரு, மேடைக்கு வர்றாரு. இயக்குனர் இமயம் எங்க ஐயா பாரதிராஜா இருக்கிறாரு, துறைத்துறையில இயக்குனரா இருந்தாலும் அவர் தன்னுடைய கருத்தை தமிழர் சமூகம் பாதிக்கப்படுகிற பொழுதெல்லாம் ஓடோடி வந்து களத்தில் நின்று நெய்வேலி போராட்டமா இருந்தாலும் ஈழத்தமிழர் போராட்டமா இருந்தாலும் களத்துல வந்து போராடுறாரு. ஆனா விஜய் மாதிரி இருக்கிறது எந்த போராட்டத்துக்கு வராது.
ஓகே
விஜய் திடீர்னு நான் கட்சி ஆரம்பிக்க போறேன், ஓட்டு போடுங்க, நான் முதலமைச்சர் ஆக்குங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் விஜயை நிராகரிக்க வேண்டும்ங்கிறது தான் நான் இப்பவும் வலியுறுத்துறேன்.
ஓகே.
அரசியல் இப்ப ஒரு நவீன அரசியல் சமூகம் என்கின்ற ஒரு கல ஒரு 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 விளைநிலத்தில் கலைகளை போலத்தான் கலைகள் எப்படி நீங்க வேகமா வளரும், அது மாதிரி நடிகர்கள் இப்படி அரசியலுக்கு வருவாங்க. அதான் எப்படி நீங்க எங்க ராஜம் ஆஹ் ராஜ கம்பீரம் அப்பா செய்யாட்ட கேட்டீங்கல்ல, ஏன் நீங்க வருவதற்கு முன்னாடியே கடுமையா விமர்சிக்கிறீங்க, நிராகரிக்கிறீங்கன்னா? கலை வளர்வதற்கு முன்பாகவே முளையிலேயே அதை கிள்ளிடும்.
அது கலைன்னு எப்படிங்க முடிவு பண்றீங்க திரு தனியரசு?
அதை
ஒண்ணு இல்ல, இதுவே ஒரு சர்வாதிகார மனப்போக்கு இல்லையா? நடிகர்கள் யாருமே இல்ல, நான் என்ன கேட்கிறேன், இல்ல நடிகர்கள் யாருமே அரசியலுக்கு வரவே கூடாது, அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்னு சொல்லுவதே ஒரு விதமான சர்வாதிகார போக்கு இல்லையா?
ஐயா கோடம்பாக்கமே ஒரு கலை ஐயா ஐயா கோடம்பாக்கமும் சாலிகிராமமும் சர்வாதிகாரம் அல்லையா, அது கோடம்பாக்கமும் சாலிகிராமும் கலைதான். அது அது வந்து சமூகத்திற்கு நீர் பாய்ச்சி பயிர் வளர்க்கவா கோடம்பாக்கமும் சாலிகிராமும் பாடுபட்டது.
எங்க நீங்க ஆதரிக்கக்கூடிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதா அம்மாவும் எந்த பாக்கத்துல இருந்து வந்தாங்க, எந்த கிராமத்துல இருந்து
அப்படி நீங்க பாடுபட்டு
சார் கலைஞரா தானே சார்,
வந்தாங்க?
ஐயா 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 இல்ல அவங்க கோட்பா ஐயா
கலைஞரா டைலாக் ரைட்டர் தானே, அண்ணாதுரை டைலாக் ரைட்டர் தானே, எல்லாமே கோடம்பாக்கம் தானே.
ம்
என்னங்க இது அநியாயமா இருக்கு?
ஐயா அவங்க எல்லாம் கோட்பாடு ஐயா
சரி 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 சரி
அறுபது வருஷமா கோடம்பாக்கம் தாங்க ரூல் பண்ணுது.
பிரவீன் ஐயா பிரிவாடி ஐயா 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 அவங்க எல்லாம் வந்து ஒரு கோட்பாட்டை தழுவி இருந்து பல தொழில்களை செய்பவர்கள் அந்த கட்சியில் இணைந்ததை போல இவர்கள் திரைப்பட நடிகர்களாய் நடிகைகளாய் இருந்து அந்த கட்சியில் இணைந்து பணியாற்றி வளர்ந்தவங்க.
சரி இல்ல ம் ம் ம்
இவங்க எல்லாம் எங்கிருந்து வர்றாங்க பாருங்க, நேரா கோடம்பாக்கம் அப்படியே சென்ற நம்ம கோட்டைக்கு செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு வரணும்னு விரும்புற முதலமைச்சர் ஆசையில வர்றவர்.
ம்
அதனாலதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் வந்தா தான் அரசியலுக்கு வருவாராம், மாநாடு நடத்துவாராம்.
ம் ம்
இதைத்தான் எங்க ஐயா ரஜினிகாந்த் ஐயாவும் சொன்னாங்க.
ம்
இப்ப இந்நேரம் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்துட்டா எங்க பிரவீன்காந்த் ஐயா எல்லாம் துறை அமைச்சரா இருந்திருப்பார், மிகப்பெரிய மாபெரும் செய்தி தொடர்பாளராக இருந்தாரு. நான் தான் ரஜினி வரமாட்டாருன்னு சொன்னேன். இருபத்தி நாலு மணி நேரம் தமிழருவி மணியண்ணனும் எங்க பிரவீன்காந்தி ஐயாவும் தமிழ்நாட்டை ரட்சிக்க வருகிறார், இதோ வந்து விட்டார், பாலார் ஓடு தேனார் ஓடுனாங்க. அவர் நல்ல நேரம் தப்பிச்சு போய் இப்ப நல்லா நிம்மதியா நல்லா இருக்கிறார். பிரவீன்காந்தி ஐயா விட தமிழ் மணியண்ணன் நல்லா இருக்கிறாரு.
தமிழ்நாடு நல்லா இல்ல சார், அவர் நல்லா இருக்காரு, தமிழ்நாடு நல்லா இல்ல, அதனால தான் விஜய்
நான் நல்லா இருக்கிறேன்
சரி சரி இருக்கு.
வந்திருக்காரு.
நான் சொல்லிட்டாயா அவர் நல்லா இருக்கிறாரு.
ம்
அதே மாதிரி கமலஹாசன் அண்ணா வராதையான்னு சொன்னேன். மிகச்சிறந்த கலைஞர், நீ அரசியலுக்கு வராத, உடம்பு கெட்டு போயிடும், இழைச்சு போயிடும், காசு போயிரும் சொன்ன இப்ப அவரு இப்ப எல்லாம் இழந்து பாவமா இருக்கிறார். பத்து பதினஞ்சு கிலோ உடம்பு குறைஞ்சு காசு பணம் எல்லாம் போய் கடுமையான வெறுக்கையில எதுக்கு போட்டு பாவம்.
அது படத்தை குறைச்சிருப்பாருங்க. இல்ல அவர் திமுக கூட்டணியில தாங்க இருக்காரு.
நீங்க அரசியலுக்கு வராதுக்கு முன்னாடி இந்த கமலஹாசனை பாருங்க, இப்ப பாருங்க, பாவமா இருக்கு. நான் சொன்னா கேட்க அரசியல் வேணா அதாவது தலைப்பை வேண்டாம், பெரிய அதிகாரி
என்னங்க நடிகர்கள் வரக்கூடாதுன்னு ஒண்ணு ஒண்ணு அச்சமூட்டுறீங்க, இல்லைன்னா பாவமா சில கருத்துக்களை பரிதாபமா ஏதாவது ஒண்ணு கருத்தை வைக்கிறீங்களா?
இல்ல இல்ல நான் இல்ல இல்ல நான் இன்னைக்கு அந்த தம்பி விஜயும் பார்த்தையா, ரொம்ப பாவமா இருக்கிறார்.
ம்
இப்பவே ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ ஐம்பது கிலோ தான் இருப்பாரு. இன்னும் அரசியலுக்கு வரவே இல்லை. இப்பவே நீங்க வந்து அந்த ஒரு இருநூத்தி ஐம்பது மதிப்பெண்கள் எடுத்த பள்ளி மாணவ குழந்தைகளும் பெற்றோர்களும் இருக்கிறாங்க. அதுக்கு எதுக்கு ஏன் தடுப்பு? இவர் என்னமோ பெரிய நாட்டினுடைய அதிபர் மாதிரி ஒரு இருபத்தி அஞ்சு கேமரா முன்னாடி பின்னாடி மண்டபத்துக்குள்ள வரும்போது அந்த மாணவ பெற்றோர்களுக்கெல்லாம் இவர் வந்து தடுப்பெல்லாம் அமைச்சு பெரிய இங்க தேவதூதர் மாதிரி அழைச்சிட்டு வர்றாங்க. இவர் தான் தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்த போறாரு, indian நாட்டு மக்களை காப்பாத்த போறாரு, நான் நாடாள போறேன்னு சொல்றாரு. இதுதான் இந்த இந்த கோடம்பாக்கத்துடைய இந்த நாடக கம்பெனி இருக்குல்ல, இதைத்தான் ஒழிக்கணும். இந்த இந்த திரைப்படத்துறை இருக்கு இல்லையா, இது வந்து மனித இனத்துக்கு எதிரானது, இயற்கைக்கு உண்மைக்கு எதிரானது.
சரி, ஓகே, சரி, ம்
அதவே இந்த விஷயத்தெல்லாம் நீங்க பிரவீன்காந்தி என்ன பார்த்து சொல்லுங்க, எதுக்கு நீங்க தடுப்பு வச்சிருக்கிறீங்க?
ம் ம்
எதுக்கு ஒரே ஆள் தான் இருப்பாரு, வேற யாரும் மேடை ஏற்ற மாட்டாரு, அமர மாட்டாரு, பேச மாட்டாரு. இது நீங்க எதுக்கு எப்படி நாட்டு மக்களுக்கு வந்து அரசியல் என்ன செய்ய முடியும்?
ரைட், அவர்கிட்ட கேட்போம்.
பெரிய பங்களா கட்டி ஒரு ஏக்கராவில் ஒரு ஆள் படுத்து கிடக்கிற மெத்தையில நீங்க வந்து.
ஓகே,
ஆனா படத்துல பாருங்க, படத்துல பாத்தீங்கன்னா மீனவ குப்பத்துல வசிப்பாரு, சேரிகள்ல வசிக்கிற மாதிரி, காலனியில வசிக்கிற மாதிரி, விவசாய நிலத்துல உழுகிற மாதிரி, மக்களோட மக்களாவே படுத்து கிடப்பாரு, ஒர்க் ஷாப்ல வேலை செய்வாரு, ஆட்டோ ஓட்டுவாரு. ஆனா நடிப்பு நடிப்பு தான் அது. ஷூட்டிங் முடிஞ்சோடனே வீட்டுக்கு எங்க போறாரு? எத்தனை பெரிய கார்ல போறாரு? யாராவது வேலையை பார்த்தா நிறுத்துவாரா? கண்ணாடியில முதல்ல கார் கண்ணாடி ஒயிட் பேப்பர் ஒட்ட சொல்லுங்க. சட்டத்துக்கு விரோதமா கருப்பு கண்ணாடி ஒட்டிக்கிட்டு தலைவராக போறது வர்றது.
ரைட், நன்றி நன்றி தனி தனியரசு.
மேடையில போய் பச்சை பொய்ய சொல்றது நாட்டுக்கு நல்ல தலைவர் இல்லையா? ஒரு லட்சம் தலைவர் இருக்கிறான், தனியார் மாதிரி இருக்கிறான், தமிழரசு மாதிரி இருக்கிறான், எங்க அப்பா மாதிரி இருக்கிறோம்ல.
சரி,
நீங்க எதுக்கு பெரிய புதுசா ஒரு தலைவர் வந்துட்டா நாட்டை காப்பாத்த போறீங்களா?
நன்றி நன்றி
விஜய் தயவு செய்து உடம்பு நல்லா இருக்கணும், சம்பாதிச்ச பணம் நல்லா இருக்கணும்னா நீங்க எங்களுக்கு கொடுங்க, நாட்டு மக்களுக்கு சும்மா கொடுங்க.
நன்றி நன்றி. சரி,
அரசியலுக்கு வந்து உடம்பு கெடுத்துக்க வேண்டாம், சொத்தை இழக்க வேண்டாம்னு அன்பா பாசமா தம்பி விஜய்க்கு கேட்டுக்கிறோம்.
நன்றி. சுருக்கமா சில வார்த்தைகள், எனக்கு நேரம் இல்லை தனியரசு.
ஐயா ஐயா வேற ஒண்ணும் இல்லை ஐயா, இல்ல இல்ல அந்த குழந்தையா இப்போ ஒரு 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 தொகுதி அளவுல மாநில அளவுல நல்ல மதிப்பெண்கள் படிச்சு வந்த குழந்தைகள், அந்த குழந்தைகள்லாம் வந்து திரைப்படம் பா அதாவது தொலைக்காட்சி பார்க்காம, திரைப்படத்துறைக்கு போகாம, செல்போனே தராம தான் அந்த குழந்தைகள் அறிவை வளர்ந்து மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க.
ஆ ம்
அவரை கூட்டிட்டு வந்து இந்த நடிகர்கள் திரைப்பட நடிகனை விட்டு வந்து இந்த நிகழ்ச்சி நடத்தினா அந்த குழந்தைகளுக்கு மறுபடியும் அந்த அறிவு பாடத்திட்டத்தினுடைய அறிவு நாலேஜ் குறைஞ்சிருக்கையா. முதல்ல பெற்றோர்களையும் தவிர்க்கணும். குழந்தைகள் போய் இந்த நடிகனை பார்க்க கூடாது.
சரி, நன்றி.
பார்த்துச்சுனாலே அது எதிர்காலத்துல அந்த படிப்பினுடைய ஆர்வம் குறைஞ்சு அதை நம்மளே மதி மயக்கி குழந்தைகளை தகுதி தகுதி குறைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யறது. இதையெல்லாம் பெற்றோர்கள் வந்து தவிர்க்கணும்.
சரி, நன்றி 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 தனியரசு. ம்
மாணவ செல்வங்களை இந்த மாதிரி நடிகர்களை நம்பி போகக்கூடாது மேடைக்கு. அவங்க எவ்வளவு பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்க, அதை விட கூடுதலா நாங்க கட்சியில தர சொல்றோம்.
சரி, நன்றி.